முல்லைத்தீவு மல்லவி பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவன் நாளை கனடாவுக்கு செல்ல இருந்த நிலையில் இன்று வவுனிக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மல்லவி பிரதேசத்தினை சேர்ந்த இளைஞன் ஒருவன் கனடாவுக்கு நாளை செல்ல காத்திருந்த நிலையில் வவுனிக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த துயர சம்பவம் இன்று 30ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் முல்லைத்தீவு யோகபுரம் மல்லாவி பகுதியினை சேர்ந்த 27 வயதுடைய ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் 20 லட்சம் பணத்தினை கொண்டு யோகபுரத்திலிருந்து பாண்டியன் குளத்துக்கு சென்ற இளைஞன் இரவு 8:40 மணி வரை நண்பர்களுடன் தொலைபேசியில் உரையாடியதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அவரது தொலைபேசி இயங்கவில்லை. குறித்த இளைஞனின் தொடர்பு கிடைக்காத நிலையில் அவரது நண்பர்கள் தேடிய போது இன்று அதிகாலை பாண்டியன் குளம் குளக்கரையில் இருந்து அவரது மோட்டார் சைக்கிள் இனம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வவுனிக்குளத்தில் மூன்றாவது நீர் சுருங்கையில் இளைஞனின் சடலமும் இனம் காணப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த பாண்டியன்குளம் போலீசார் நீதிபதி முன்னிலையில் சடலத்தினை மீட்கும் நடவடிக்கையிலும் சம்பவம் தொடர்பிலான விசாரணையினையும் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இளைஞன் கனடாவுக்கு செல்வதற்காக தயாரான நிலையில் உயிரிழந்துள்ளமை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டமை அடுத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டிலிருந்து திருகோணமலை புறாதீவுக்கு விடுமுறைக்காக வந்த 20 பேர் கொண்ட இலங்கையர்கள் குழுவொன்று புறாதீவின் சுற்றுலா வழிகாட்டிகள் மற்றும் சுற்றுலா பணியாளர்களால் மிகவும் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டமை குறித்த தகவல் வெளியாகியுள்ளன. குறித்த குழுவினர் அண்மையில் புறாதீவுக்கு சுற்றுலா சென்றிருந்த நிலையில் அவர்களிடமிருந்து 90,000 ரூபாவை புறாதீவு சுற்றுலா ஊழியர்கள் வசூலித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை படகு சவாரி, நீச்சல் போன்றவற்றுக்கு தேவையான உபகரணங்கள் மிகவும் பழுதடைந்த நிலையிலேயே அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அந்த உபகரணங்களை சுற்றுலா பயணிகள் திருப்பிக் கொடுக்கும் போது குறித்த உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டதால் இவ்வாறு பழுதடைந்துள்ளதாக தெரிவித்து மேலதிகமாக 12,000 ரூபாவை செலுத்துமாறு சுற்றுலா வழிகாட்டிகள் கேட்டுள்ளனர். ஆனால் சுற்றுலா பயணிகள் பணத்தை தர மறுத்ததால் சுற்றுலா குழுவில் இருந்த பெண்கள் உட்பட அனைவரையும் சுற்றுலா வழிகாட்டிகள் உள்ளிட்ட சிலர் பொல்லுகளால் தாக்கியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் அதிகாரிகள் தலையிட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.